என்னோடய பசங்க ஸ்கூலில் வந்து இன்றைக்கி ஆனுவல் டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு மணிக்கெலாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து விட சொல்லியிருந்தாங்க. புகழ் வந்து டான்ஸில் இல்லை, பூஜா மட்டும்தான் டான்ஸில் இருக்கா. காலையிலேருந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க. இதுக்கப்புறம் புகழை பார்த்து கால் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் பர்மிஷன் போட்டுட்டு நானும் வந்துட்டேன். தலைக்கு கொண்டை மட்டும் போட்டு விட்டு அனுப்ப சொல்லியிருந்தாங்க. ஸ்கூலில் போய் மற்ற ட்ரெஸ் எல்லாம் அவங்களே பண்ணி விட்டுருவாங்க. புகழை விட்டுட்டு வந்துட்டு சம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிருந்தோம். நைட்டு வந்து உப்பு ஜாடி க கழுவி வச்சுருந்தேன். அதை வந்து உப்பு கொட்டி விடணும். பூஜாவுக்கு நைட்டு வந்து மெஹந்தி போட்டு விட்டுருந்தேன். அது பார்க்கும்போதே ஆசையாக இருந்தது. நானுமே இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து போட்டிருக்கேன். நாளுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப வருஷம் கழித்து. மருதாணி இலை தான் போட்டுட்ருந்தேன். இந்த மெஹந்தி வச்சாலே வந்து தோல் உரிய ஆரம்பிக்குது. அதனால் வந்து அது போடாமல் இருந்துகிட்ருந்தேன் ரொம்ப நாளாக. சாப்பிட்டுட்டு வீடை பெருக்கிட்டு இருக்க பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். நல்லா ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்து ஃப்ரெஷ்ஷாக கிளம்பியாச்சு குளிச்சுட்டு. பூஜாவோட ஸ்கூலில் வந்து இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு பெரிய பில்டிங் ரெண்டு பக்கமும் கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் ஃபீஸை நினச்சாலே பயமாக இருக்குது. இந்த பில்டிங்கை பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஏற்றுவாங்கன்றதுன்னு சொல்ல முடியாது. புகழும் நானும் போயிருந்தோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அங்கே வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நாங்கள் மூணு பேரும் ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ண போகிறோம். நான் என்னோடய ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் டேக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தோம். அதை போடாமலே வச்சுருந்தேன். அந்த ட்ரெஸ்ஸை தான் இன்றைக்கி நான் போட்டுட்டு போயிருந்தேன். பூஜாலாம் வந்து ரெடியானதை வந்து போய் ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். பெரிய பொட்டு வச்சு விட்டுட்டாங்க. அதனால் ஃபோட்டோலாம் எடுக்காதீங்கம்மான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா. இருந்தாலும் என்னோடய ஆசைக்காக நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன்.
பசங்க ஸ்கூல் சேர்ந்ததுலேருந்து ஒரு ரெண்டு வருஷமாக அவங்க ஸ்கூலில் ஆனுவல் டே வந்து செலிப்ரேட் பண்ணாமல் இருந்தாங்க. இந்த வருஷம்தான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் அவங்க ஸ்கூலில் ஆனுவல் டே வந்து செலிப்ரேட் பண்ணுறத போய் பார்க்குறோம். அரேஞ்ச்மெண்ட்லாம் நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க. எல்இடி லைட்ஸ்லாம் வச்சு ரொம்பவே பார்க்க பிரைட்டாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் இருட்டினதுக்கப்புறம் இன்னும் நல்லா பிரைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்டு இவங்க ரெண்டு பேரும் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
கேளம்பாக்கத்தில் எனக்குன்னு இருக்க இந்த ரெண்டு ஃப்ரெண்டு தான் ஒரு டென் இயர்ஸாக எங்களுக்கு பழக்கம் இருக்குது. எங்களோட பசங்க மூலயமா நாங்கள் ஃப்ரெண்டானோம். இப்போ அவங்க மூணு பேருமே அந்தளவுக்கு பேசிக்கிறது இல்லை. நாங்கள் மூணு பேரும் நல்லா க்ளோஸ் ஆகிட்டோம். ப்ரோக்ராம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஸ்பீச்சிங் டைமே போனதால் வந்து டான்ஸ் டைம் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்து ஒன் மினிட்ல வந்து ஒரு ஒரு டான்ஸும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃபாஸ்ட்டாக முடிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு நிமிஷமாக இருந்தாலும் காஸ்டியூம்க்கெலாம் நல்லா செலவு பண்ணியிருந்தாங்க. டான்ஸுமே கொஞ்சம் நல்லா இருந்தது. பூஜா இந்த கேரளா டான்ஸில் தான் இருந்தா இருந்தாங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கியிருந்தாங்க. ஆனால் கொடுத்த காசுக்கு ஒர்த்து தான். அந்த சாரீ, நெக் செட் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் டான்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். டான்ஸு சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. ஆனால் பார்க்க அழகாக இருந்தது தூரத்துலேருந்து பார்க்க அந்த கேரளா ஸ்டைலு. இப்போல்லாம் வந்து எல்லா ஸ்கூல்லேயும் வந்து தீம் பேஸ்டாக போகிறதால இன் இவங்க ஸ்கூலில் வந்து ஸ்டேட் வந்து இன்றைக்கி தீமாக வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அதெல்லாம் பார்க்க. லைட்டிங்கில் வந்து தூரத்துலேருந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஸ்டேஜ்லேருந்து ரொம்ப லாங்காக இருந்ததால் எனக்கு அந்த அளவுக்கு வீடியோ கவர் பண்ண முடியல.
ஜூம் பண்ணி எடுத்தாலுமே அந்தளவுக்கு கிளியராக என்னோடய ஃபோனில் எடுக்க முடியல. ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நாங்கள்லாம் ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு கதை பேசிக்கிட்டு வந்துட்டுருந்தோம்.
ப்ரோக்ராம் இவ்வளோ லேட் ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு எயிட் ஃபிஃப்டீன் கிட்ட ஆகிடுச்சு. இதுக்கு மேலே போய் டிஃபன் செய்கிற மூடே இல்லை. ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருந்தோம். எல்லாருமே வந்து அதே மூடில் தான் இருந்தாங்க. வரும்போது இருந்ததை விட போகும்போது அந்த லைட்டிங் வந்து சூப்பராக அழகாக இருந்தது. அந்த கர்வ் கர்வாக பார்க்க அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நல்லா பிரைட்டாக இருந்தது அந்த இடம் பார்க்கவே. ஃபோட்டோ எடுக்கும்போது இன்னுமே நல்லா இருந்தது. நிறைய பேர் அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல நின்றுட்டு. என் ஃப்ரெண்டோட பசங்கள்லாம் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து வேறு ஸ்கூல் மாறுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் போகிறாங்க. பூஜா மட்டும்தான் இந்த ஸ்கூலில் கண்டினியூ பண்ணுறாங்க. அதனால் நெக்ஸ்ட் இயர்லேருந்து மீட் பண்ண முடியுமான்னு தெரியல. அதனால் அவங்க ரெண்டு பேர் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டை நிற்க வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நாங்கள் மூணு பேரும் நல்லா ஜாலியாக கதை அடித்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.